பெரிய பர்வதம் போல இந்த மலையை நான் எப்படி தான் தாண்டுவேனோ என்று சொல்லி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்ல சொல்லி கொடுக்கின்ற ஒரு காரியம், பெரிய பர்வதமே, பெரிய மலையே, நீ எம்மாத்திரம் என்று சொல்லி அந்த ஒரு தைரியத்தோடு நீங்க சொல்லணும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வேதாகமத்திலே மலைகளை நாம் பார்க்கும் பொழுது அது பிரச்சனைகளை காட்டுகின்றதாய் இருக்கின்றது. It symbolizes the problems that the obstacles that we are facing. பாருங்க, சகரியா நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். செருபாபேலுக்கு முன்பாக பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். மூன்று காரியங்களை இந்த வசனம் நமக்கு அழகாய் கற்பித்து தருகின்றது. முதல் காரியம், நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய பெரிய பர்வதம் என்ன? அது கடனாக இருக்கலாம், இல்ல வேலையில ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்ல உங்களை துன்புறுத்தி கொண்டு இருக்கக்கூடிய, உங்களை அலக்கழித்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்ல it may be your sickness. பெரிய பர்வதம் போல இந்த மலையை நான் எப்படி தான் தாண்டுவேனோ என்று சொல்லி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்ல சொல்லி கொடுக்கின்ற ஒரு காரியம், பெரிய பர்வதமே, பெரிய மலையே, நீ எம்மாத்திரம் என்று சொல்லி அந்த ஒரு தைரியத்தோடு நீங்க சொல்லணும். திரும்பி பாருங்க, உங்க வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகளை நீங்க தாண்டி வர கர்த்தர் கிருபை பாராட்டினார். அப்போ நாம சொல்ல வேண்டியது, ஐயோ மலை எனக்கு முன்பாக இருக்கே என்று சோர்ந்து போகாமல் எம்மாத்திரம். ரெண்டாவது, செருபாபேலுக்கு முன்பாக நீ எம் சமபூமி ஆவாய். இந்த செருபாபேல் யாருன்னு நான் போன முறையே சொன்னேன். அது கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன், தேவ மனுஷன், யூதாவின் கவர்னர். அவர் ஆலயத்தை கட்டுகிறார். ஆனா அந்த கட்ட விடாம எத்தனையோ பேர் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு முன்பாக, தெரிந்து கொண்ட ஜனத்துக்கு முன்பாக அந்த மலை சமபூமியாக மாறுமா? It will become a plain. Zerubbabel முன்பாக நீ எம்மாத்திரம், நீ சமபூமி ஆவாய். கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்க பிரச்சனை எல்லாம் இனிமேல் சமபூமியா மாறி போயிடும். மலை போன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பனி போல மாறிவிடும் பிரியமானவர்களே. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னா, அந்த செருபாபேல் ஒரு கல்லை எடுத்துட்டு வரும்போது எல்லாம் ஆர்ப்பரிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? கிரேஸ், கிரேஸ், கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக. It is only by grace that we are there. இன்னைக்கு நம்ம நிற்பதும் நிர்மூலம் ஆகாததும் அவருடைய சுத்த கிருபை. அந்த கிருபையினாலே அந்த மலை சமபூமி ஆகும். அந்த கிருபையினாலே அந்த மலை பெயர்ந்து போகும். இந்த ஒரு விசுவாசத்தோடு உங்களுடைய எந்த பிரச்சனையாயிருந்தாலும் இன்றைக்கு நாம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய பெரிய பர்வதம் என்ன என்று உமக்கு தெரியும். அவைகள் கர்த்தாவே எம்மாத்திரம் சமபூமியாக நீர் உமக்கு முன்பாக அது எம்மாத்திரம் கர்த்தாவே சமபூமி ஆக்கி அவர்கள் கிருபையை கொண்டாட நீர் கர்த்தாவே வழி செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.